Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம siragadikka aasai சீரியல்லேருந்து ஒரு மிகப்பெரிய கேரக்டர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நபர் வந்து வெளியேற போகிறாரு அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு படத்துக்காக அவர் வந்து வெளியே போக போகிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன படம், யார் கூட நடிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் யார் ஃபஸ்ட்டு வெளியே போகிறா அப்படின்ற செய்திகளை உங்களுக்கு நான் ரொம்பவே சுருக்கமாக ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கணும்னு சொல்லி வந்திருக்கேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட siragadikka aasai serial தான் வந்து இப்போது கிட்டத்தட்ட வந்து டிஆர்பியில் நம்பர் ஒன்னாக போயிட்டு இருக்க ஒரு சீரியல். அதுக்கு வந்து நிறைய ஃபேன் பேஸ் கிரியேட் ஆகிடுச்சு. நிறைய பேருக்கு வந்து அதில் இருக்க சின்ன சின்ன கேரக்டர் முதல் கொண்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த வரிசையில் மனோஜ் அப்படின்ற கேரக்டர் நடிச்சிட்டு இருக்கும்ன்றது தான் நம்மளோட ஸ்ரீதேவா. கிட்டத்தட்ட வந்து நம்மளோட அஜித் சாரோட படத்து மூலமாக வந்து உள்ளே வந்து எல்லாருக்குமே வந்து ரொம்பவே பிரபலமான ஆனவர். அவருக்கு வந்து ஒரு சோம்பேறியான ஒரு கேரக்டர் தான் மனோஜ் அப்படின்றது. பட் இருந்தாலும் கூட அதுக்கு ஒரு பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. எல்லாருமே அதை திட்டுறதுலேயே வந்து அவங்க எல்லாருக்குமே அடடே என்ன இது கேரக்டர் இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு அவரை பிடிச்சி போய் அந்த கேரக்டர் மேலே ஒரு அப்ரிப்ரேஷன் எல்லாருக்குமே வந்திருக்கு. ஸோ ஸ்ரீதேவாவோட ஆக்டிங், அது மட்டும் இல்லாமல் அந்த கேரக்டர் எல்லாமே ரொம்ப மிக்ஸ்அப் ஆகி அது அது வந்து ரொம்பவே கிறிஸ்பான ஒரு கேரக்டராக இருந்துட்டு இருந்தவே நிறைய பேருக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பட் இருந்தாலும் கூட ரீசெண்டாக என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்ரீதேவா அவரோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் சம்திங் நம்மளோட திவ்யா துரைசாமி கூட சேர்ந்து ஒரு படத்தில் கமிட் ஆகிக்கிறதாகவும் அந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு, புது ரோல் புது கெட்டப்பில் நான் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருந்தாரு. அதை பார்த்து நிறைய பேர் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, siragadikka aasai சீரியல்லேருந்து வெளியே போக போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சீரியல்லேருந்து வெளியே போயிட்டு படத்தில் போய் நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஓகேங்க, அவர் வந்து மொத்தமாக சீரியல்லேருந்து லெஃப்ட் ஆக போகிறாரு, படத்துக்காக நடிக்க போகிறாரு, அதனால தான் அவர் வந்து வெளியே போகிறாரு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட ஸ்ரீதேவாவை என்ன பண்ணியிருக்காருன்னா, அஃபிஷியலாக வந்து அவர் வந்து அதை இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் siragadikka aasai சீரியல்லேருந்து வெளியே போகிற ஐடியாலேயே இல்லை. ஏன்னா வந்து நான் முதல்ல வந்து சீரியல்லேருந்து வெளியே போகிற தாட்டு பக்கம் பேசுனதே கிடையாது. ஆமாம், நான் படத்தில் நடிக்க தான் போகிறேன், திவ்யா துரைசாமி கூட நடிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும் சமயத்தில் என்னால் சினிமாவையும் சீரியலையும் எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியும். ஸோ அதனால் நான் கண்டிப்பாக வந்து சினிமாக்காக சீரியலையோ சீரியலுக்காக சினிமாவோ விட்டு கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா எனக்கு ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்டார்டிங்கில் வந்து சீரியலாக நடிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது siragadikka aasai serial வந்து எனக்கு வந்து கொடுத்தாங்க. நான் நடிக்கலாமா வேணாமான்னு பல வாட்டி யோசித்து நடித்த ஒரு சீரியல் அது இப்போ வந்து ரொம்ப ஆஃப் the ஃபேமஸாக போயிட்டு இருக்கும்போது அதிலேருந்து நான் வந்து வெளியே வரத்துக்கு என்னால் வந்து முடியவே முடியாது. அது என் வாழ்க்கையே திருப்பி போட்டிருக்கு. அந்த சீரியல் மூலமாக தான் இப்போ எனக்கு பட வாய்ப்புமே கிடச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது நான் சீக்கிரமாக கண்டிப்பாக அந்த சீரியல் விட்டு வெளியே வர தாட் இப்போதைக்கு எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் ஆனால் வெளியே வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து அரசல் புரசலான பேச்சுகள் இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா வந்து கண்டிப்பாக படத்தில் மெயின் ரோல் நடிக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் ஹீரோ நடிக்கிறாரு அப்படின்னும் போது இந்த சீரியல் கமிட் ஆகுறது அப்படின்றது கொஞ்சம் வந்து டைமிங்கில் அவர் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். ஸோ கண்டிப்பாக siragadikka aasai சீரியல்லேருந்து ஒரு லெஃப்ட் ஆயிடுவாரா இல்லையா அப்படின்றது கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். உங்களுக்கு என்ன தோணுதுன்ற காமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் சீரியல் சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.